இதோட முடவாட்டுக்கால் கிழங்கு உங்களுக்குலாம் நிறைய பேருக்கு, எத்தனை பேருக்கு இந்த plant தெரியும்னு தெரியல. இதோட லீஃப் மட்டுமே கிட்டத்தட்ட ரொம்ப பெருசாக இருக்கும். இதோட கிழங்கு பெருசாக இருக்கான்னு தெரியலை. ஆனால் ரொம்ப நாளாக நான் இதை வந்து கவனிச்சிக்கிட்டே வந்துட்டுருக்கேன். பெருசாக இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு. இதை பாருங்கள், தெரியுதா? முடவாட்டுக்கால் கிழங்கு பெருசாக இருக்குது. இப்போதைக்கு நம்ம பறிக்க போகிறதில்ல. கண்டிப்பாக பறிக்கும்போது உங்களுக்கு நான் லாங் வீடியோ போடுறேன். பாருங்கள், கிழங்கு இருக்கா? இதுதான் வந்து முடவாட்டுக்கால் கிழங்கு. நல்லா நிறைய இருக்குது. பார்த்தாச்சா? இந்த லீஃப் மட்டுமே இவ்வளோ பெருசு இருக்கும். இதுதான் முடவாட்டுக்கால் கிழங்கு. என்ன சொல்கிறது, இந்த இது ஃபுல்லாகவே முடவாட்டுக்கால் கிழங்கு தான். அந்த லாஸ்ட் வரையும் வளர்ந்துருக்கு. ஒரு மரத்தோட மேலே தான் வளரும், தரையில் மண்ணில் வளராது. ஒரு மரத்தோட மேலே தான் வளர்ந்துருக்கு. சீக்கிரமாகவே இதை நான் வந்து பறிக்கும்போது ஒரு ஆள் தேவைப்படும். அதனால் நான் இதை பறிக்காமல் விட்டுருக்கேன். சீக்கிரமாகவே உங்களுக்கு சொல்கிறேன்.